கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். காம்பல் மோர்கன் என்ற ஒரு போதகர் வேதாகம கல்லூரி மாணவர்களுக்கு மத்தியிலே ஒரு வேத வசனத்தை எடுத்து போதித்தார். ஒரே வசனத்தை இவ்வளவு விஸ்தாரமாக பேசுகிறாரே என்று சொல்லி அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். நானும் வேதாகம கல்லூரியிலே படித்து முடித்த பிறகு இவரை போலவே வேதாகமத்தை விரிவாக பேசும் ஒரு போதகராக மாற வேண்டும் என்று விரும்பிய ஒரு மாணவர் அவரை அணுகி, நீங்கள் ஒரு வசனத்தையே இவ்வளவு விஸ்தாரமாக பேசுகிறீர்களே, எப்படி எங்கே கற்றுக்கொண்டீர்கள் என்று சொல்லி அவர்களிடையே கேட்டார். அப்பொழுது அவர் சொன்னார், நான் இந்த வசனங்களை இவ்வளவு ஆழமாய் போதிப்பதற்கு காரணம், நான் ஒன்றை செய்தேன், ஆனால் நீ அதை செய்ய மாட்டாயே, அப்படியானால் உன்னிடத்தில் சொல்லி என்ன பிரயோஜனம் என்று சொன்னார். அதென்ன, நீங்கள் சொல்லும் முன்னாலே நான் செய்ய மாட்டேன் என்று சொல்கிறீர்கள்? ஆம், நீங்கள் மட்டுமல்ல, வேதாகம கல்லூரி மாணவர்களை இன்றைக்கு அநேகர் அதை செய்வதில்லை. அதனால்தான் வசனங்களை கொண்டு அவர்களால் விஸ்தாரமாக பேச முடியவில்லை. நான் ஒரு வசனத்தை பேசும் முன்பதாக அந்த புத்தகம் முழுவதையும் ஐந்து முறை வாசித்து முடித்திருப்பேன். அந்த அதிகாரத்தை பத்து முறைக்கு மேல் வாசிப்பேன். அந்த வசனத்தை ஒவ்வொரு வார்த்தையாக எடுத்து அதற்கு ஒத்து வாக்கியங்கள் என்னவெல்லாம் இருக்கிறது, அதன் செய்தி என்ன என்று குறிப்பெடுத்துக் கொள்வேன். அதன் பிறகு ஆழமாய் தியானிக்கும் போதுதான் கர்த்தர் அந்த வசனத்துக்குள் இருந்து அநேக காரியங்களை எனக்கு சொல்லுவார். நீங்கள் அவ்வளவு நேரம் வேதாகமத்தோடு செலவழிக்க ஆயத்தமா? ஒரு புத்தகத்தை ஐந்து முறையும் அதிகாரத்தை பத்து முறையும் வாசித்து அதன் பிறகு அந்த வசனத்தை தியானிக்க ஆரம்பிப்பீர்களா? அப்படி செய்தால் நீங்களும் கூட நல்ல போதகராக மாறலாம். கர்த்தர் தம்முடைய வசனத்துக்குள்ளே அவ்வளவு பொக்கிஷங்களை மறைத்து வைத்திருக்கிறார் என்று சொன்னார். சங்கீதம் நூத்தி பத்தொன்பது தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஏழு, சகல சம்பூர்ணத்திற்கும் எல்லையை கண்டேன், உம்முடைய கற்பனையோ மகா விஸ்தாரம். உம்முடைய வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாய் இருக்கிறேன், நாள் முழுவதும் அது என் தியானம். கர்த்தருடைய வேதத்தை வாசித்து விட்டு ஒதுக்கி விடாமல் அதை தியானிக்க கற்றுக்கொள்கிற ஒரு அனுபவம். இந்த வசனம் நம்மோடு பேசும் வரை, இதில் சொல்லப்பட்ட செய்தியை நான் அறிந்து கொள்ளும் வரை மீண்டும் மீண்டும் இதை ஒப்பிட்டு பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற இருதயத்தோடு அதை வாசிப்பது அது மிகவும் நல்லது. ஆஹ் கர்த்தருடைய வசனம் குறைவுபட்டதும் ஆத்துமாக்களை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. அந்த வசனங்களை நாம் மீண்டும் மீண்டும் வாசித்து தியானித்து கர்த்தருக்குள் வளருவோமாக. கர்த்தர்தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஜெபம். இரக்கமுள்ள பிதாவே, உம்முடைய வேத வசனங்களை நாங்கள் தியானிக்கும்படிக்கு நல்ல ஏதுகளை எங்களுக்கு தந்தீர். எங்கள் சொந்த பாஷையிலே, எங்கள் தாய்மொழியிலே எங்களுக்கு வேதாகமத்தை மொழிபெயர்த்து கொடுத்திருக்கின்றீர். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு என்று சொன்ன வார்த்தையின்படியே அதை வேதத்தை நேசித்து வாசிக்க எங்களுக்கு நல்ல கிருபைகளை தாரும். வேத வாக்கியங்களை தியானிக்க கருத்துள்ளவர்களாய் எங்களை மாற்றும். உம்முடைய வசனம் பெரிதும் விஸ்தாரமானது. வாசித்து தியானித்து நேசித்து உம்மை பின்பற்றி எங்களுக்கு நல்ல கிருபைகளை தந்தருள வேண்டும் என்று கர்த்தருமாய் இயேசு கிறிஸ்து மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம். ஆமென்.